நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார் அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன் தலைவர் பெற்ற பேரும் புகழை விட ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி அவர்கள் பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி நான் என்ன ஜோசியக்காரனா இல்லை வேறு என்ன இடம் பதவி கிடையாது இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார் யோசர என்னையும் மிஞ்சிடுவாய தளபதி வந்து அவனும் மிஞ்சிடுவான் இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை தளபதிக்கு தெரியும் உதவியும் தெரியும் நீண்ட நிடி நலமாக சொல்லி வருகிறேன் காரணம் இந்த இயக்கம் அழியாம காக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு ஆகிய எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன் ராஜா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன் ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான் ஆனால் ராஜராஜருக்கு காந்தாளூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் வரையில் அல்ல தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன் என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ஒரு நாள் அச்சாரிய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு என் அரசியல் கணக்கு காரணம்